பண வரவு வேணும், எங்களுக்கு வேணும், கடன் பிரச்சனை இருக்குது, இந்த மந்திரத்தை சொன்னோம்னா பாபாவுக்கு காது கேட்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மந்திரமானது ரொம்ப மகிமை பொருந்திய மந்திரம். யார்கிட்டையும் எந்த விதமான அவமானத்தையும் அவ பெயரையும் எனக்கு வரக்கூடாது. இதை சொன்னவங்க கண்டிப்பா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வென்று மீண்டு வந்தவங்களா இருப்பாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம போன பதிவில் நம்ம பார்க்கும்போது மனம் சம்பந்தப்பட்ட மந்திரத்தை நம்ம பார்த்தோம். அதை பார்த்து அநேக சாய் சொந்தங்கள் மகிழ்ச்சி அடைந்தாங்க, அதனால பயனடைந்தாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தீங்க, அப்பா நீங்கள் மனம் சம்பந்தப்பட்ட மந்திரத்தை நீங்கள் போட்டிருந்தீங்க, பணம் சம்பந்தப்பட்ட மந்திரத்தை நீங்கள் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், பண வரவு வேணும் எங்களுக்கு வேணும், கடன் பிரச்சனை இருக்குது, இந்த லாக்டவுன் இந்த வைரஸ் காலங்களில் பணம் இல்லாமல், அதாவது வாகனத்துக்கு வண்டிக்கு வாகனத்துக்கு பணம் கட்ட முடியல, மந்த்லி கமிட்மெண்ட்டை மீட் அவுட் பண்ண முடியல, வாடகை கட்ட முடியல, ஹவுசிங் லோன் கட்ட முடியல, இந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க வேலை இல்லாமல் பாதி சம்பளத்தில் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம் தானே. பணம் தேவைப்படுது, பணம் இல்லாமல் வாழ முடியல, கஷ்டமாக இருக்குது. இந்த வேலை கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா பாபாவை தான் நம்ம கேட்க முடியும். பாபாவுடைய பிள்ளைங்க யாரை போய் கேட்க முடியும்? பாபாவை தான் கேட்க முடியும். பாபாவை கேட்கறதுக்கு என்ன வேணும், எப்படி கேட்கறது, எப்படி கேட்கறது அப்படின்னா இந்த மந்திரத்தை சொன்னோம்னா பாபாவுக்கு காது கேட்குது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மந்திரத்தை சொன்னோம்னா பாபாவுடைய காது கண்டிப்பாக கேட்கும். ஏன்னா மனமுருகி சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு மகா பலன் அதிகம், மகத்தான பலன் அதிகம் அப்படின்னு தான் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கோம். அதனால தான் இந்த மந்திரங்களை சொல்றோம். ஒரு நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்குது இல்லையா? அதனால தான் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்றேன். பண பிரச்சனையிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு, கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு, பணம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களிலிருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு, பணம் பிரச்சனையினால அவமானப்படுறோம், அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு, கண்ணியமா நம்ம வாழ்றதுக்காக சாயப்பா நமக்கு சாதகம் செய்வார். நம்மளை ஒரு நாளும் சாயவே விட மாட்டார். அதுதான் முக்கியமான விஷயம். ஆகினால்தான் இந்த பணம் சம்பந்தப்பட்ட இந்த மந்திரத்தை நம்ம சொன்னோமானா சக்சஸ் நமக்கு வரும், வேலை கிடைக்கும், வராத பணம் வந்து சேரும், கொடுக்க முடியாத கடனை கொடுக்க முடியும், வாடகை, வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து மாதாந்திர தவணை தொகையெல்லாம் கொடுத்து முடிக்க முடியும். இதெல்லாம் முடியாம அவஸ்தைப்படுறவங்க கேட்ட கேள்விக்காக சொல்லப்பட்ட இந்த மந்திரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான மந்திரம். அதுதான் நான் சொல்றேன், பாருங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்க அதிகாலையில எப்பொழுதும் போல பிரம்ம முகூர்த்தத்துல சொல்றதுன்றது சிறப்பான விஷயம். அல்லது உங்களால் எப்போ முடியுதோ பூஜைக்கு நீங்கள் எப்போ தயாராக வரீங்களோ அந்த நேரத்தில் போயிட்டு பாபாவுடைய பாதத்தில் ஒரு தீர்த்தம், ஒரு பிரசாதம், ஏதோ தளிகை வச்சுட்டு அவர்கிட்ட உங்கள் பிரார்த்தனையெல்லாம் ஒப்படைக்கும் பொழுது அந்த நேரத்தில், அப்பா எனக்கு கடன் இருக்குது, என்னுடைய வீட்டில் இருக்கிற இந்த பிரச்சனையை என்னால் மீட் அவுட் பண்ண முடியல, எனக்கு இதிலிருந்து மீண்டு வரணும், நான் நிம்மதியான வாழ்க்கையை, கண்ணியமான வாழ்க்கையை நான் வாழணும், நானும் இந்த உலகத்தில் ஒரு நல்லவனாகவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலி லீடராகவும் நான் இருக்கணும், யார்கிட்டையும் எந்த விதமான அவமானத்தையும் அவ பெயரையும் எனக்கு வரக்கூடாது, வரக்கூடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நான் மந்திரத்தை நான் சொல்கிறேன், அதை ஸ்டில் பண்ணிட்டோ அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து உங்களுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய மம சர்வ தாரித்ரியம் நாசய நாசய தனவசியம் குரு குரு சீக்கிரம் ஓம் பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இன்னொரு தடவை சொல்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய மம சர்வ தாரித்ரியம் நாசய நாசய தனவசியம் குரு குரு சீக்கிரம் ஓம் பட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை பத்மாசனம் போட்டுக்கிட்டோ சுகாசனம் முறையிலையோ அமர்ந்து உட்கார்ந்து செஞ்சாலும் செய்யலாம். கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்துக்கிட்டு செய்யறதுங்கிறது ரொம்ப சால சிறந்தது. அல்லது தெற்கு திசையிலையும் நம்ம தெற்கு நோக்கியும் நம்ம வந்து உட்கார்ந்து பண்ணலாம். மரப்பலகை அல்லது தூய துணி, தூய கம்பளி, பட்டு துணி, இந்த மாதிரி துணியில உட்கார்ந்துக்கிட்டு பண்ணலாம். விடியற்காலில் பண்றது சால சிறந்தது. இந்த மந்திரமானது ரொம்ப மகிமை பொருந்திய மந்திரம். அதனால தான் இதை சொல்றேன். இதை சொன்னவங்க கண்டிப்பா இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வென்று மீண்டு வந்தவங்களா இருப்பாங்கன்றது நிச்சயம். உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய அனுபவத்தை இந்த மந்திரத்தை சொல்லி இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடு பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த முயற்சி, அடுத்ததுக்கான உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை எதிர்பார்த்து, கமெண்ட்டை எதிர்பார்த்து அதுலேருந்து மீண்டும் இன்னொரு மந்திரம் நான் தயார் பண்ணி உங்களுக்காக அப்பாவுடைய பேரில் அழகான மந்திரத்தை உங்களுக்காக கொடுப்பேன். ஓம் சாய்ராம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழி துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.